அக்ரி பண்ணி கொஞ்சம் கான்ஃபிடென்ஸோடு இறங்குனீங்கன்னா உங்களுக்கு இந்த சைக்கிள், ஏன்னா நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கை ரொம்ப அதிகம் இல்லை. அன்ஃபார்ச்சுனேட்லி ஸ்டாக் மார்க்கெட்டில் மியூச்சுவல் ஃபண்ட், ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுகளில் காலம் அதிகம் தேவைப்படுது. அல்லது டெஸ்டிங் த வாட்டர்ஸ்னு சொல்லுவாங்க. நான் ஜஸ்ட்டு காலை விட்டு பார்க்குறேன் எவ்வளவு ஆழம்னு, அக்கார்டிங்லி நான் டெசிஷன் எடுக்கிறேன் அல்லது உள்ளே போகிறேன் அப்படிங்கிற மாதிரி, அதுதான் டெஸ்டிங் த வாட்டர்ஸ்னு சொல்லுவோம். வணக்கம், Chokkalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. இந்த டாபிக் வந்து டெஸ்டிங் The Waters நம்ம மியூச்சுவல் ஃபண்டு முதலீடுகளுக்கு பொருந்துமா? It is a common rule, applies everywhere. Baby ஸ்டெப்ஸ்னு சொல்லுவோம். சின்ன சின்னமாக நான் குழந்தைங்க ஃபஸ்ட்டு நடக்க பழகுறாங்க இல்லையா? ஸோ சின்ன சின்னமாக வச்சு வச்சு பார்ப்பாங்க, அப்புறம் கீழே விழுவாங்க, அப்புறம் எந்திரிப்பாங்க. So that is baby step ரொம்ப. அல்லது டெஸ்டிங் த வாட்டர்ஸ்னு சொல்லுவாங்க. நான் ஜஸ்ட்டு காலை விட்டு பார்க்குறேன் எவ்வளவு ஆழம்னு, அக்கார்டிங்லி நான் டெசிஷன் எடுக்கிறேன் அல்லது உள்ளே போகிறேன் அப்படிங்கிற மாதிரி, அதுதான் டெஸ்டிங் த வாட்டர்ஸ்னு சொல்லுவோம். ஸோ இப்போ எனக்கிட்ட எங்கள் கஸ்டமர்ஸ் வர எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் இங்கே ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, அவங்ககிட்ட நிறைய பணம் இருக்கும். ஸோ ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுகளில் இன்வெஸ்ட்மெண்ட்டே இருக்காது, ஜீரோவாக இருப்பாங்க. மெயினாக கோல்டு, ரியல் எஸ்டேட்டு, டெபாசிட் அப்படி தான் வச்சுருப்பாங்க. அவங்களால ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்ல வரையும் மாதம் வந்து ஒரு 2 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும்னு வச்சுக்கோங்களேன். அங்கே வரையில என்ன சொல்லுவாங்க, சார் நான் டெஸ்ட் பண்ணிக்கிறேன், நான் கொஞ்சம் நான் இது பண்ணிக்கிறேன், பார்த்துக்கிறேன், டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கிறேன், நான் ஒரு 5000 ரூபா போடுறேன் சார், அல்லது 2000 ரூபா போடுறேன், போட்டு நான் பார்க்குறேன், அப்புறம் கொஞ்சம் நல்லா லாபம் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட இன்னும் ஃபர்தராக பணத்தை நான் போடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நத்திங் ராங், அவங்களுடைய டெசிஷன், அவங்களுடைய தாட் ப்ராசஸ், அந்த தாட் ப்ராசஸை நான் மதிக்கிறேன், அதில் நத்திங் ராங். பட் என்ன ஆயிருதுன்னு சொல்ல வரேன், ரியலாக ப்ராக்டிக்கலாக வந்து பார்க்கையில, சரி லைக் என்கிட்ட வந்து ஒரு அசட் கிளாஸே இல்லை, ஒரு சொத்து வகையே இல்லை, அந்த சொத்து வகையில் நான் புதுசாக நுழையிறேன். நுழையில வந்து எனக்கு மார்க்கெட்டும் நல்லா இருக்குது, நல்லா இருக்குது இந்த சென்ஸ் மார்க்கெட்டு லோவாக இருக்குது ரைட் now, இப்போ மாதிரி மார்க்கெட்டும் கொஞ்சம் மிதமாக இருக்குது, இன்னும் வேல்யூவேஷன் ரொம்ப ஹையாக இல்லை, ரொம்ப யூஃபோரியா இல்லை மார்க்கெட்டில், இதெல்லாம் இல்லை. நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது நானாக பண்ணலை, நான் ஒரு டாக்டர்கிட்ட போகிறேன், ஸோ ஒரு அட்வைசர்கிட்ட போகிறேன். அது மாதிரி ஒரு அட்வைசர்கிட்ட போய் அட்வைசர் மூலமாக தான் எங்கிட்ட வர்றாங்க, எங்கள் மூலமாக தான் பண்ணுறாங்க. So we think about it, எல்லாமே நினச்சி யோசிச்சு தான் பண்ணுறோம். யாருக்கு எந்த அளவுக்கு நம்ம ரிஸ்க் எடுக்கலாம், அவங்க நியூவா ஓல்டா என்ன ஏதுன்னு சொல்லி நாங்களே ஒரு 10 முறை யோசித்து தான் ஒரு ஃபில்ட்ரு பண்ணி தான் எங்களுடைய நல்ல தைரியம் வந்து கான்ஃபிடன்ஸ் வந்தால் தான் நாங்கள் கஸ்டமர்கிட்ட சொல்கிறோம், இல்லாட்டி அது வரைக்கும் யூஸ்வலாக சொல்ல மாட்டோம். ஸோ அப்படி இருக்கையில் அவங்களால ஒரு 2 லட்ச ரூபா பொட்டன்ஷியல் இருக்குது சார், என்னால் 2 லட்சம் பண்ண முடியும், பட் நான் வாட்டர்ஸை டெஸ்ட் பண்ணுறேன், ஃபஸ்ட்டு நான் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுறோம்னு ஒரு 5000 ரூபா 2000 ரூபான்னு மாதம் மாதம் போடுறாங்க. இது அப்படியே ஒரு 3 வருஷம் போட்டு வர்றாங்க. 3 வருஷம் பீரியடில் யூஸ்வலி ஒரு சைக்கிள் 3-4 வருஷத்தில் ஒரு சைக்கிள் வந்துடும்னு வச்சுங்க. ஸோ நல்ல பீக் ஆகுது. ஸோ இப்போ இவங்க 5000 ரூபா போட்டது, 5000 ரூபா போட்டுக்கிட்டே இருந்தது, 2000 ரூபா போட்டுக்கிட்டே இருந்தது, ரிட்டர்ன் பர்சன்டேஜை பார்க்குறாங்க 24-25% நல்ல ரிட்டர்ன், சூப்பர் பர்சன்டாக இருக்குது, 20% காமிக்குது, 24 காமிக்குது, ஓ ரொம்ப சூப்பர், எனக்கு இப்போ புரிஞ்சிருச்சு, சூட்சுமங்கள் புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, சார் நான் ஒரு 30 லட்சம் போடுறேன், 50 லட்சம் போடுறேன், நான் ஒரே வாக்கில் இறக்குறேன் சார்ன்ட்டு வருவாங்க.
ஸோ இப்போ வந்து மார்க்கெட் ஏறிக்கிட்டே இருக்கையில் அவங்க கான்ஃபிடென்ட் ஆயிடுறாங்க. இப்போ நமக்கு வந்து கான்ஃபிடன்ஸ் குறைவாக இருக்கும். இல்லை சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஒரு 3 மாதம் கழிச்சு போடலாம், 6 மாதம் கழிச்சு போடலாம், இல்லை கொஞ்சம் லோ ரிஸ்கில் போய், இல்லை இல்லை சார் நான் எல்லாம் இப்போ புரிஞ்சிருச்சு எனக்கு அப்படின்ட்டு ஒரு பல்க் அமௌண்ட்டை இறக்க வர்றாங்க. இல்லை நான் டெஃபினட்டாக போட்டுக்கிறேன், நம்ம சொல்ல வேண்டாம்னு சொன்னால் கூட இல்லை அப்படின்னு கொண்டு ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி உள்ளே இறங்குறாங்க. உள்ளே இறங்கையில் என்ன ஆகும்னா அந்த மார்க்கெட் பீக் ஆகிருக்கு, மார்க்கெட் பீக்லேருந்து திருப்பி விழுகத்தான் செய்யும். அது ஒரு 15-20% விழுகும். நம்ம என்ன நினைக்கிறது ஜென்ரலாக, ஓகே கஸ்டமர் வந்து இவ்வளவு ஆர்வமாக இருக்காங்களே நம்ம வேண்டாம்னு சொல்லியும் போடுறாங்கிறாங்க, சரி எனிவே ஒரு 10%, 20%, 15% கரெக்ஷன் வரும். வந்தாலும் லாங்கர் டேர்மில் நம்ம சொல்கிற ரிட்டர்ன் ஒரு 12% கிடைக்கும்னு சொன்னோம்னா அந்த ரிட்டர்ன் கிடைச்சிரும். ஒரு 3 வருஷம் 5 வருஷத்தில் டெஃபினட்டாக, சாரி 3 வருஷம் இல்லை, ஒரு 5 வருஷத்தில் ஈக்விட்டி ஃபண்டுகளில் வந்து டெஃபினட்டாக கிடைச்சிரும் அப்படிங்கிறதுல வந்து ஓகே அப்படின்னு அக்ரி பண்ணி தான் நம்ம உள்ளே இறக்குவோம். அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம எப்போ கான்ஃபிடென்ட்டாக இருக்கோமோ அவங்க கான்ஃபிடென்ட்டாக இல்லை, அவங்க எப்போ கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்களோ நம்ம கான்ஃபிடென்ட்டாக இல்லை. அப்புறம் என்ன ஆகும், அந்த market correction, expected market correction வரும். ஒரு 10% 15% இப்போ விழுந்திருக்க மாதிரி ஜென்ரலாக விழுகும். அப்போ வந்து அவங்களுக்கு உடனே ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிடும். ஸோ இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் ஜென்ரலி நான் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, மியூச்சுவல் ஃபண்டுகளில் வந்து ஒரு அசட் கிளாஸில் உங்களுக்கு நான் அலோகேஷனே இல்லாத பொழுது, நீங்கள் ஒரு அட்வைசர் மூலம் போகும் பொழுது, ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் மூலம், வெல் நாலெட்ஜபிள் டிஸ்ட்ரிபியூட்டர் மூலம் நீங்கள் உள்ள நுழையில அவங்களுக்கே ஓரளவு தெரிஞ்சிருக்கும், அவங்களே தெரிஞ்சுதான் சொல்லுவாங்க. அப்படிங்கையில் வந்து நீங்கள் டெஸ்டிங் The Waters இல்லாமல் நம்ம சொந்தமாக இறங்க போனால் தான் we have to test the waters. But ஒரு அட்வைசர், ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர், ஒரு எக்ஸ்பர்ட் மூலமாக நம்ம இறங்கையில் we have to get in with full confidence. அதைத்தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல வரேன். ஸோ அது மாதிரி நீங்கள் எப்போ இன்னும் காலை வச்சு இறங்குறீங்களோ அப்போ ஒரு எக்ஸ்பர்ட் ஹெல்ப்போடு நீங்கள் இறங்கையில் ஃபுல் கான்ஃபிடென்ஸோடு இறங்க. உங்கள்கிட்ட எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அதை அவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்கள். இல்லை கொஞ்சம் பார்ஷியலாக ரிஸ்க்கு குறைவாக போட்டுக்குவோம், கொஞ்சம் மீடியம் ரிஸ்கில் போட்டுக்குவோம், கொஞ்சம் இன்னும் ஹை ரிஸ்கில் போடுவோம், அது மாதிரி. ஸோ எப்போ ஏன்னா இந்த மியூச்சுவல் ஃபண்டுகள் வந்து ஸ்டாக் மார்க்கெட் வந்து எவ்ரி 3-4 இயர்ஸ் இந்த சைக்கிள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். 2-3 வருஷம் அப் ஆகும், அப்புறம் ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் டவுன் ஆகும். But overall you will get profit. ஒரு 12% சொல்கிறோம்னா அது டெஃபினட்டாக இந்தியன் எக்கானமியில் it is doable. அது you can get it, that is not an issue. So இந்த எக்ஸ்பீரியன்ஸை இன்னும் கொஞ்சம் பாசிட்டிவாக ப்ளசண்ட்டாக ஆக்குறதுக்கு மார்க்கெட்டு விழுகையில் கொஞ்சம் அதிகமாக போட்டுங்க, அல்லது மார்க்கெட் மிதமாக இருக்கையில் நீங்கள் ஃபஸ்ட் டைம் மீட் பண்ண இல்லை அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை அக்ரி பண்ணிக்கோங்க. அக்ரி பண்ணி கொஞ்சம் கான்ஃபிடென்ஸோடு இறங்குனீங்கன்னா உங்களுக்கு இந்த சைக்கிள், ஏன்னா நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கை ரொம்ப அதிகம் இல்லை. அன்ஃபார்ச்சுனேட்லி ஸ்டாக் மார்க்கெட்டில் மியூச்சுவல் ஃபண்ட், ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுகளில் காலம் அதிகம் தேவைப்படுது. ஸோ அதனால் வந்து நீங்கள் இறங்கையிலேயே வித் ஃபுல் கான்ஃபிடென்ஸோட இறங்கி ப்ராப்பர் அசட் அலோகேஷனோட போய் ஒரு உன்னதமான ஒரு வெல்த் கிரியேஷனை, ஒரு செல்வத்தை உருவாக்கிக்கங்க அப்படிங்கிறத நான் சொல்ல வந்து. எனிவே, நான் உங்களுக்கு ஏதாவது நான் இதை பற்றி கமெண்ட்ஸ் இருந்துச்சு அல்லது இதை பற்றின எக்ஸ்பீரியன்ஸ் ப்ரீவியஸ் இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் ஷேர் it here. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.